ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இந்த ஒரு வீடியோவில் கடலூரில் இருக்க நியூ சினிமா தியேட்டர் பற்றி தான் ரிவ்யூ பார்க்க போகிறோம். இந்த நியூ சினிமா பார்த்தீங்கன்னா கடலூரில் ரொம்ப ஃபேமஸான தியேட்டர். இது ஒரு சிங்கிள் ஸ்க்ரீன் தியேட்டர் கூட. இங்கே டிக்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க ஒரு ஆளுக்கு. சப்போஸ் நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணீங்கன்னா அடிஷ்னல் சார்ஜ் பண்ணுவாங்க. டிக்கெட் வந்து நீங்கள் ஆன்லைனில் புக் my ஷோவில் புக் பண்ணிக்கலாம். இந்த ஒரு தியேட்டரில் மொத்தமாக ஐநூறு சீட்டு இருக்குது. மேலே பாக்ஸில் பார்த்தீங்கன்னா கப்புள் சீட்டு கூட இருக்குது. தியேட்டர் உள்ளே போனால் இன்டீரியர் எல்லாம் சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு குட் ஃபீல் தரும். இந்த ஒரு தியேட்டரில் சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பற்றி ரொம்ப கரெக்டாக பண்ணியிருக்காங்க. முன்னாடி ஒரு ஆள் ஹைட்டாக இருந்தால் கூட கரெக்டாக ஸ்க்ரீன் உங்களுக்கு மறைக்காது. ஸ்க்ரீன் சைஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஸ்க்ரீனே சொல்லலாம். ஸ்க்ரீன் சைஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் எம்எம். ஸ்க்ரீன் கிளாரிட்டியும் சரி பிரைட்னஸ் சரி பக்காவாக இருக்குது. இங்கே rgb laser இன்ஸ்டால் பண்ணியிருக்கனால ரொம்பவே தெளிவான கிறிஸ்டலான ரெசல்யூஷன் கிடைக்கும். அடிஷ்னலாக ஸ்க்ரீன் ரெசல்யூஷன் பார்த்தீங்கன்னா four K இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. படம் பார்க்கும்போது நல்ல ஒரு குட் ஃபீலே தரும். சவுண்டை பொறுத்த வரைக்கும் இங்கே டால்பி அட்மாஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. சவுண்டும் சரி பேஸும் சரி ரொம்ப பக்காவாக இருக்கும். நல்ல ஒரு ஆக்ஷன் படம் பார்த்தீங்கன்னா தேட்டர் பயங்கரமாக அதிரும். சவுண்டு ட்ராவல் ஆகுது எல்லா ஸ்பீக்கரும் தெளிவாக தெரியும். அதே மாதிரி மேலே பாக்ஸில் கொஞ்சம் பார்க்கும்போது ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா உங்கள் கண்ணுக்கு நேராக இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா லெக் ஸ்பேஸ் நல்லா இருக்குது. உங்களுக்கு படம் பார்க்கும்போது எந்த ஒரு பெயினும் பின்னாடி பேக் பெயின் எதுவும் வராது. நல்லா தாராளமாக ஃப்ரீயாக படம் பார்க்கலாம். அதே மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு அஃபர்டபுளான ப்ரைஸ் தான். பாப்கார்ன் வந்து எழுபது ரூபா, கார்ன் பப்ஸ் எழுபது ரூபா, ஐஸ்கிரீம் பப்ஸ் எல்லாமே அஃபர்டபுளான ப்ரைஸில் கிடைக்கும். தியேட்டரை பொறுத்தவரைக்கும் பக்காவாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஒரு ஷோ முடிஞ்ச அடுத்த ஷோ வரத்துக்குள்ளே நல்லா க்ளீன் பண்ணி பக்காவாக வச்சுருக்காங்க. அதே மாதிரி பார்க்கிங் ஃபெசிலிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இடமா இருக்குது. காருக்கு இருபத்தஞ்சு ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க, பைக்குக்கு பதினஞ்சு ரூபா, சைக்கிளில் கூட வரலாம் அஞ்சு ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. ஓவராலாக இந்த தியேட்டரில் படம் பார்த்து நல்ல ஒரு சினிமாட்டிக் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். கண்டிப்பாக இந்த கடலூரில் இருக்க நியூ சினிமா ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.